இல்ல, மன்னராட்சி மன்னராட்சி அப்படின்னு திமுக பார்த்து விமர்சனம் வருகிறதுல சார். என்னதான் ஒரு எம்எல்ஏவா கேண்டிடேட் நின்னா கூட பாத்தீங்கன்னா மக்கள் ஓட்டளித்து தானே சார் தேர்ந்தெடுக்கிறாங்க. இது எப்படி சார் மன்னராட்சியில சேர்க்குது?
இது எப்படி இருக்கு தெரியுமா?
ம்.
செந்தில் பாலாஜி ஐயா என்ன பண்றாரு, போக்குவரத்து துறைக்கு ஆளுகளை எடுக்கணும், அதுக்கு திறமை வாய்ந்தவங்க எல்லாம் இருக்காங்க. இவர் காசை வாங்கிட்டு வேற சில பேரை கொண்டு வந்துட்டார். இப்ப இந்த ஆள் வண்டி ஓட்டுறாரு பாருன்னு உங்ககிட்ட சொன்னா, நான் சொல்றது புரியுதா? எங்க நான் காசு வாங்கி தான் ஆளை சேர்த்தேன், நீதிமன்றத்துல போய் திரும்ப காசு கொடுத்துட்டு நான் வெளில வந்துட்டேன். இவங்கெல்லாம் வண்டி ஓட்டுறாங்களா இல்லையா? போக்குவரத்துக்கு அதனால ஏதாவது பிரச்சனை வந்ததான்னு கேட்டா, இந்த தகுதி உள்ளவன் எல்லாம் செத்தானே, அவன் இன்னைக்கு என்ன பொழப்புல இருக்கானோ யாருக்கும் தெரியலையே, அதுக்கு ஒரு நியாயம் வேண்டாம். சோ நீங்க பேசும்போது மக்கள் ஓட்டு போட்டு தான் உங்களுக்கு வர்றாங்க. நீங்க நோட்டு போட்டா அவங்க ஓட்டு போடுறாங்க, அது எங்களுக்கு தெரியும். நீங்க யாரை நிறுத்தினீங்கனாலும் ஆஹ் ஜெயிக்க முடியுங்கிறது தெரியும். ஒரு கட்சியில யார் இருக்கணும், விசிகால யார் இருக்கணும், யார் இருக்கக்கூடாது. விசிகாவுடைய திருமாவளவன் ஐயாவும் ரவிக்குமார் இவரு நம்ம அடுத்துக்கு எம்பி இருக்காரு, அவரும் ஈவே ராமசாமி ஐயாவை பற்றி கட்டுரைகள் எழுதினதெல்லாம் இன்னைக்கு நம்ம வெளியில கொண்டு வந்தோம்னா சீமான் ஐயா பேசணுங்கிற அவசியமே கிடையாது, அண்ணாமலை ஐயா தன்னுடைய அறிவை பயன்படுத்தணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த இவங்க பேசினதை மட்டும் எடுத்து போஸ்டர் ஓட்டினாலே போறோம். ஆனால் அந்த கட்சியில யார் இருக்கணுங்கிற திமுக தான் முடிவு பண்ணுது, காங்கிரசுக்கு திமுக தான் முடிவு பண்ணுது. நேரு ஐயா ஈவே ராமசாமி ஐயாவை பற்றி என்ன பேசினார், என்ன வார்த்தையை பயன்படுத்தினார் அப்படின்னு காங்கிரஸ்ல காமராஜ் ஐயாவுக்கு நேரு ஐயா எழுதின லெட்டரை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னால உங்ககிட்ட கொடுத்திருக்க முடியும். அப்படி பார்த்திருந்தீங்கன்னா சீமான் ஐயா பேச வேண்டிய அவசியம் இல்லை, அண்ணாமலை ஐயா பேசணுங்கிற அவசியமே இல்லை, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஆனால் அவங்க வாய்முட்டு இருக்காங்க பாத்தீங்களா? இதுதான் கேவலமான ஒரு விஷயம்.
சீமான் அவர்கள் பேசியதற்காக தான் பாஜக இடைத்தேர்தலை விட்டு கொடுத்துருச்சு அப்படின்ற மாதிரிலாம் இங்க பேச்சுக்கள் இருக்கிறது இல்ல சார்.
ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு.
ம்.
இதுதான் இந்த கட்டமைப்பு தான் நான் சொன்னேன். அதாவது நான் ஒரு தப்பு பண்ணிட்டு என்னை தற்காத்துக் கொள்ள எதை வேணாலும் சொல்லலாம், நீங்க பண்ணது தப்புன்னு ஒரு கட்டுக்கதையை அவுத்து விடுறதுதான் திமுகவுடைய மிகப்பெரிய சாமர்த்தியம். ஈரோடு தேர்தலில் நிந்தி இப்ப என்ன பண்ண போறோம்? ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஈவி கே எஸ் ஐயா கிட்ட போய் கேட்டிருக்கலாம். இன்னைக்கு கூட நீங்க ஆவியோட பேச முடியும்னா பேசி பாருங்க. அவர் ரொம்ப புலம்புவார். என்ன புலம்புவார்னா, ஏப்பா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு எம்எல்ஏ ஆக்கிறதுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணதுக்கு எனக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை நூத்தி இருபது கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்துருந்தீங்கன்னா ஆறு வருஷம் நான் நல்லா இருந்திருப்பேன், செத்து போயிருக்க மாட்டேன் இல்லையா? ஆறு வருடம் ராஜ்யசபால கூட கொண்டு போய் விட்டுருந்துருக்கலாம் இல்ல. அவரை பாவம் எம்எல்ஏ கொண்டு வந்து சட்டசபை வாரத்துக்கு வருஷத்துக்கு நூறு நாள் நடக்கும்னு கதை விட்டுட்டு மொத்தமாவே மூணு வருஷத்துல நூறு நாள் நடத்திட்டு அதுல ஒரு ரெண்டு நாள் அவரை கூப்பிட்டு வந்து காமெடி பண்ண வச்சு இப்படி அசிங்கப்படுத்தினதுக்கு பதிலாக அவர் ராஜ்யசபாவுக்கு அனுப்பியிருந்தீங்கன்னா தூள் கிளப்பியிருப்பார். சோ இந்த தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் நடக்க போகுது. இவங்க எப்படி செலவு பண்ண போறாங்க? திமுகவுடைய டார்கெட்டு எதிர்க்க ஆள் இருக்கானோ இல்லையோ, ஒரு சுயேட்சைக்கும் எனக்கும் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல நான் ஜெயிச்சிருக்கேன். இந்த ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம்ங்கிறது என்ன? ஏற்கனவே ஜெயிச்ச அறுபத்தாறு, அதுக்கு பிறகு இவங்க அதிமுக வாங்கினா நாற்பத்தி நாலு. இதை காட்டணும், அதுதான் அவங்க பண்ணுவாங்க, வெறித்தனமா பண்ணுவாங்க. சீமான் ஐயா இருந்தாலும் அதைத்தான் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் முக்கியம். ஏன்னா செலவு பண்றது அவங்க. எங்க ஒரு ஒரு விளைச்சல் பண்ணா அதுல என்ன லாபம் வரணும்னு யார் முடிவு பண்ணுவான்? செலவு பண்றவன் தான் முடிவு பண்ணுவான், அவன் தான் முடிவு பண்ணுவாங்க. சோ இங்க இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. பிஜேபி என்ன யோசிச்சது, இது முட்டாள்தனம், இது மக்களிடம் புரியணும், இவங்க பண்றது காட்டாட்சின்னு புரியணும் அப்படிங்கிறதுக்காக புறக்கணிக்குது. அதுக்கும் சீமானுக்கும் சம்பந்தம் இல்லை.
ம்.
எழுதி வச்சுக்கோங்க, இவங்க ரெண்டு பேர் புறக்கணித்ததால சீமானுடைய சீமான் ஐயாவுடைய வாக்கு எட்டாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ஆக போறது இல்லை.
ம். ம்.
விக்கிரவாண்டியில என்னாச்சு? அதிமுக நிக்கல. சீமான் ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன வாங்கினாரோ அதே இடைத்தேர்தலில் ரெண்டாயிரம் வாக்கு அதிகமா வாங்கினார்.
ம்.
அப்ப இங்க போன வாட்டி என்ன வாங்கினாரு? எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் அல்லது பத்தாயிரம்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரம் வாக்குகள் அதிகமா வாங்கினார்.
இல்ல அங்க போட்டியாளர்களும் இருந்தாங்களா சார்? இங்க போட்டியாளர்களும் குறைவு தானே சார்?
அங்க போட்டியாளர்கள் பிஜேபியில இருந்து இருந்தாங்க.
ம்.
பிஜேபிக்கு என்ன வாக்கு அதிகமா கிடைச்சது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தொகுதி விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதியில அவங்களுக்கு என்ன கிடைச்சது?
ம்.
பாராளுமன்ற எலெக்ஷன்ல அசம்பிளியில என்ன கிடைச்சது அப்படின்னு கேட்டா இருபதாயிரம் வாக்குகள் இப்ப இடைத்தேர்தலில் அதிகமா கிடைச்சது பாமக.
ம்.
அதிமுக நிக்காதனால அதான் நடந்தது, வேற எதுவும் மாற்றம் இல்லை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் திரும்ப திரும்ப சொல்றது, அதிமுகவா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், மூணு பேருமே ஈரோடு கிழக்கில் எதிர்வினை ஆற்ற வேண்டும்.
ம்.
கட்சி தேர்தலை புறக்கணிச்சுட்டு சும்மா விடக்கூடாது. அங்க போய் அவங்க பண்ற அட்டுழியங்களை எடுத்து சொல்ல வேண்டும்.
ம்.
அந்த ஒரு லட்சத்தி ப ரெண்டாயிரம் பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு பாருங்க. அதை குறைத்து நாலாயிரமோ நானூத்தி ஐம்பதோ, கருணாநிதி ஐயா ஒரு முறை ஜெயிச்சார், ஒரு நானூறு ஓட்டுல ஜெயிச்சார்.
ம்.
எப்படி ஜெயிச்சாருங்கிறது அவருக்கு தான் தெரியும். அந்த மாதிரி பண்ணிடக்கூடாது.
ம்.
அவ்வளவு தூரத்துக்கு அவங்களுக்கு நுர தள்ளணும். ஒரு தேர்தலில் ஜெயிக்கிறதுன்னா எவ்வளவு பெரிய கஷ்டங்கிறது அவங்களுக்கு தெரியணும்னா என்னுடைய ரிக்வஸ்ட், நீங்க தேர்தலை புறக்கணித்ததுல நியாயம் இருக்கு, ஆனால் எதிர்வினை ஆற்ற வேண்டும்னு சொல்லுவேன்.
ஆஹ் நான்காண்டு ஆட்சியில பாத்தீங்கன்னா தமிழக அரசு, அதாவது திமுக அரசு மீது பாத்தீங்கன்னா மக்கள் எவ்வளவுதான் வெறுப்பு துருப்பம் இருந்தாலும் பாத்தீங்கன்னா இப்போ கலாய்வுன்ற ஒரு கையில எடுத்த ஒரு ஸ்டாலின் அவர்கள் அடுத்த தேர்தலுக்கு ரெடியாகி போயிட்டு இருக்காரு சார். ஆனா இங்க அதிமுக பாஜக இருக்கட்டும் ஒரு மெத்தன போக்குல இருக்க மாதிரி தான் சார் ஒரு பார்வை எழுகிறது.
கல ஆய்வுங்கிறதெல்லாம் அவர் நடத்தலைங்க. அப்படிலாம் தேவையில்லாம அவருடைய நேர்மையான முயற்சியை கொச்சப்படுத்தாதீங்க.
ம்.
திமுக என்ன பண்ணுதுன்னா, பூத் ஸ்லிப் எல்லாம் கரெக்டா வச்சிருக்கியா, பத்து பர்சன்ட் பேரை கரெக்டா டிக் பண்ணிட்டியா, உனக்கு பணம் கொடுத்தா அவன்கிட்ட போயிருமா, டாஸ்மாக் எண் நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு கடையில இருந்து பழனியப்பனுக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தா அவர் போய் பார்த்துப்பாரா, நாலாயிரத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி மூணு கடையில இருந்து ஆஹ் இஸ்மாயிலுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா அவர் போய் பார்த்துருவாரா அப்படின்னு அது சிஸ்டம் ரெடி பண்ணுது. இந்த இருபதாயிரம் ரூபாய் பணத்தை கொடுக்கறதுக்கான சிஸ்டம் தான் அது ரெடி பண்ணுதே ஒழிய இந்த கல ஆய்வு அப்படின்லாம் சொல்லி அனாவசியமா அதை ஆஹ் கொச்சப்படுத்திடாதீங்க.
ம்.
எப்படி செஸ் சாம்பியன்ஷிப் நடக்கும்போது அது எப்படியா இருந்தாலும் ஒரு இடத்துல நடக்க வேண்டியது அங்க இல்லைங்கிறதுனால இங்க தமிழ்நாட்டுல நடத்தினாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, எப்படி போட்டோ செஷன் வைக்கணும், கருப்பு கலர்ல ஸ்டாலின் வரணும், வெள்ளை கலர்ல வேற ஒருத்தர் வரணும், இப்படிலாம் பண்ணாங்க இல்லையா? அந்த வேலையை பண்றதுதான் அவங்கள பொறுத்த வரைக்கும் கல ஆய்வு, வேற எதுவும் கிடையாது.
ம்.
இவங்க பிரிஞ்சு இருக்கிற வரைக்கும் பிரிஞ்சிருக்கிற வரைக்கும் இந்த வேலை நடக்கத்தான் செய்யும். ஆனால் நான் சொல்ற மாதிரி திமுக பிளஸ் பல்லக்கு தூக்கிகள், விசிகா, தவெக, அதிமுக ஒரு கூட்டணி, பாஜக, பாமக ஒரு கூட்டணி. அல்லது ஆண்டவன் உண்மையிலே நல்லது பண்ணணும்னு நினைச்சா எடப்பாடி ஐயாவுக்கு சரியான சிந்தனையை கொடுத்தாருன்னு சொன்னால், எதிர்கட்சி மொத்தமும் ஒரு கூட்டணியாக நின்றதுன்னு சொன்னால் அது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
Okay sir.
இவங்க கல ஆய்வு எல்லாம் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இருக்காது.